உதகை மரவியல் பூங்கா அருகே கட்டுமான பணியின் போது ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த ரிஸ்வான், ஜாக்கீர் ஆகிய இருவர் திடீரென ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கிய நிலையில் மீட்டு உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்த நிலையில் மயக்க நிலையில் இருந்த ரிஸ்வான் என்பவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழப்பு. உதகை அருகே உள்ள மரவியல் பூங்கா பகுதியில் தனியாருக்கு சொந்தமான இடத்தில் 30 அடி உயரத்துக்கு தடுப்பு சுவர் அமைப்பதற்கான பணிகள் கடந்த 2 நாட்களாக நடைபெற்று வந்தது. கிட்டத்தட்ட 30 அடி உயரத்துக்கு தடுப்பு சுவர் அமைக்கும் பணியில் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளர்கள் ஈடுபட்டு வந்த நிலையில் இன்று காலை வழக்கம் போல் பணியில் ஈடுபட்டனர். அப்போது திடீரென மண் சரிந்து விழுந்ததில் பணியில் ஈடுபட்டு வந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த ரிஸ்வான் மற்றும் ஜாக்கீர் ஆகியோர் மண்ணில் புதைந்தனர். இதனை அறிந்த மற்ற பணியாளர்கள் உடனடியாக காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்ததன் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு வந்த தீயணைப்பு துறையினர் மற்றும் காவல்துறையினர் JCB இயந்திரத்தை கொண்டு மண்ணில் புதைந்த கூலி தொழிலாளர்களை மீட்கும் பணி தீவிரமாக ஈடுபட்டனர். மேலும் சம்பவம் நடைபெற்ற பகுதியை நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தர வடிவில் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். உதகை நகராட்சிக்குட்பட்ட இப்பகுதியில் கடந்த 2 நாட்களாக பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் கட்டுமான பணிக்கு முறையான அனுமதி பெறாமல் நடைபெற்று வந்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மண்ணில் புதைந்த 2 நபர்களை மீட்கும் பணியில் ஒருவரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மண்ணில் புதைந்த ரிஸ்வானை அரை மணி நேரத்தில் மயக்க நிலையில் தீயணைப்பு துறையினர் மற்றும் மீட்பு பணித்துறையினர் மீட்டு உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ரிஸ்வான் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தது அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உதகை நகராட்சியில் முறையாக அனுமதி பெறாமல் மண் சரிவு ஏற்படும் அபாயமுள்ள பகுதிகளில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதால் கூலி தொழிலாளர்கள் பரிதாபமாக உயிரிழந்து வரும் சோகம் தற்போது அதிகரித்து வருகிறது. குறிப்பாக கடந்த பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி லவ்டேல் காந்தி நகர் பகுதியில் தடுப்புச் சுவர் கட்டுமான பணி என்பது மண் சரிவு ஏற்பட்டு 6 பெண் தொழிலாளர்கள் உயிரிழந்த சோகம் மறைவதற்குள் மீண்டும் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளி உயிரிழந்தது உள்ளூர் மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியதோடு நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.